இலங்கையில் நடைபெற உள்ள இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆண்டு உள்ளூர் ஆட்சி மன்ற தேர்தல் மற்றும் வாக்களிக்கும் முறை பற்றி மக்கள் கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும். அதற்காகவே இந்த காணொளி பதிவிடப்படுகிறது. வாக்குச்சீட்டின் தோற்றம் எவ்வாறு அமைந்திருக்கும் என்று முதலில் பார்ப்போம். இந்த வாக்குச்சீட்டில் தேர்தலில் போட்டியிடவுள்ள சகல அங்கீகரிக்கப்பட்ட அரசியற் கட்சிகளின் பெயர்களும் சிங்கள மொழி அகராதியின் பிரகாரம் ஒழுங்குபடுத்தப்பட்டு வாக்குச்சீட்டில் மும்மொழிகளிலும் குறிப்பிடப்படுவதுடன் அதற்கு கீழே தேர்தலில் போட்டியிட உள்ள சுயேட்சை குழுக்களுக்கு குறித்தொதுக்கப்பட்ட இலக்கங்களின் பிரகாரம் சுயேட்சை குழுக்களது இலக்கங்களுடன் குறிப்பிடப்படும். வாக்குச்சீட்டில் கட்சிகளின் பெயர்களுக்கு முன்பாகவும் சுயேட்சை குழுக்களுக்கு முன்பாகவும் அங்கீகரிக்கப்பட்ட தேர்தல் சின்னங்கள் அச்சிடப்படுவதுடன் அச்சின்னங்களுக்கு முன்பாக புள்ளடியிடுவதற்கான வெற்றுக்கூடும் அச்சிடப்படும். அடுத்து தேர்தலில் எவ்வாறு வாக்களிப்பது என்று பார்ப்போம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஒரு வாக்காளருக்கு ஒரு வாக்கு மாத்திரமே உரித்தாகும். இது அடிப்படை வாக்கு எனப்படும். அதாவது ஒரு வாக்காளருக்கு ஒரு வாக்குச்சீட்டு மாத்திரமே விநியோகிக்கப்படும். உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்காளர்களுக்கு விநியோகிக்கப்படுகின்ற வாக்குச்சீட்டில் போட்டியிடுகின்ற கட்சிகளின் பெயர்களும் சின்னங்களும் சுயேட்சை குழுக்கள் போட்டியிடுவதாயின் சுயேட்சை குழு ஒன்றின் சொற்றொடரோடு அடையாளம் காட்டும் இலக்கம் மற்றும் சின்னம் மாத்திரமே அச்சிடப்பட்டிருக்கும். வேட்பாளர்களின் அல்லது வட்டாரங்களின் பெயர்கள் அல்லது இலக்கங்கள் அதில் குறிப்பிடப்பட மாட்டாது. வாக்கினை அளிக்கும் போது உங்களுக்கு விருப்பமான கட்சியின் பெயர், சின்னம் அல்லது சுயேட்சை குழுவின் சொற்றொடருடன் அடையாளம் காட்டும் இலக்கம் மற்றும் சின்னம் உள்ள நிரலுக்கு வலப்புறமாகவும் சின்னத்திற்கு முன்னாலும் உள்ள வெற்றுக்கோட்டில் ஒரே ஒரு புள்ளடியை மாத்திரமிட வேண்டும். பாராளுமன்ற தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தலில் காணப்படும் விருப்பு வாக்கு முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இல்லை. வாக்குச்சீட்டில் வேறெந்த சின்னத்தையும் இடுதல், வரைதல் அல்லது எழுதுவதை தவிர்த்துக் கொள்ளுதல் அத்தியாவசியமானதாகும். அது நிராகரிக்கப்பட்ட வாக்குகளுக்கு வழிவகுக்கும். வாக்களிப்பதற்காக ஒரே ஒரு புள்ளடியை மாத்திரம் பயன்படுத்துங்கள். வாக்கு என்பது மக்கள் இறைமையின் உரித்து. உள்ளூராட்சி மன்றங்கள் இலங்கையில் ஆரம்ப ஜனநாயக அடிப்படைகளை கற்றுக் கொடுக்கும் இடம். வாக்குகளை சரியாக பயன்படுத்தி சிறந்த எதிர்கால தலைவர்களை அனுப்ப வேண்டியது மக்களாகிய எங்களின் கடமை. சிந்தித்து வாக்களியுங்கள்.